Praise the Lord, hallelujah. சீயோன் அதிகாலை ஆராதனைக்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி தேவாதி தேவனை நாம் நோக்கி பார்க்க போகிறோம். ஐம்பத்தி ஏழாவது சங்கீதத்திலே தாவீது சொல்கிறபடி, மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்துக் கொள்ளுவேன். தாவீதினுடைய இருதயம் ஆயத்தமாயிருந்தது. அது நமது இருதயமும் தேவனை நோக்கி ஆயத்தமாயிருக்கும்படி நமது இருதயத்தை ஒருமுகப்படுத்துவோம், பாடி கீர்த்தனம் பண்ணுவோம். ராஜா நம்மோடு இருந்து மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வாராக. ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவரை இது துதியை எழும்பும்படியாக, துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன், ஆம், அவர்தாமே கிருபையோடு இறங்குகிறவர். உமது கிருபை வானபரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது என்று சொல்லி தாவீது ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டதால் நிச்சயமான கிருபை, தாவீது நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கும் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆம், தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக என்று தாவீது ஆண்டவரை தொழுது கொண்ட விதமாய் நாமும் கூட தொழுது கொள்ளுவோம். உன்னதரான தேவனை உயர்த்துவோம். அவர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.
அதிகாலையில் ஆண்டவரே, அன்பின் பாதம் சரணடை நன்றேன். அதிசயமே உம் நாமம், அற்புதமே உம்மாசீர். ஆராதனை எந்தற்புதற்கே. அல்லேலூயா, ஆமென், ஆமென்.
இன்பமுதன் இசைப்பாடலே இணையனல் ஓசையோடு இன்றைக்கே நான் அர்ப்பணித்தேன். இரட்சகர் இயேசு திருப்பாதமே. ஆராதனை எந்த புதற்கே. அல்லேலூயா, ஆமென், ஆமென். இதய வாஞ்சையோடே என்னை புது கிருபையே இசையுடன் பாடி துதிப்பேன். இறையரசு இனிதாய் எழும்பவே. ஆராதனை எந்த புதற்கே. அல்லேலூயா, ஆமென். இதய வாஞ்சையோடே இணைய புது கிருபையை இசையுடன் பாடி துதிப்பேன். இறையரசு இனிதாய் எழும்பவே. ஆராதனை என்ன புதற்கே. அல்லேலூயா.
Praise the Lord, hallelujah.
ஜெபம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையுமுள்ள அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய காலை வேளையிலும் ஆண்டவரே உமது இரக்கங்கள் உமது கிருபைகள் புதிய கிருபைகளாய் புதிய இரக்கங்களாய் இருக்கிறபடியினால் ஆண்டவரே இரக்கங்களினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிற தேவன் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தகப்பனே பரிசுத்த ராஜாவின் ஸ்தோத்திர கிருபையினால் புதிய பலனை கட்டளையிடுங்கப்பா. கிருபையினால் ரட்சிக்கிற தேவன் தகப்பனே அனுதினமும் நன்மையும் கிருபையும் பின்தொடர பண்ணுகிற கர்த்தர் இதனாலும் புதிய நன்மைகளை காண பண்ணுவீராக. தகப்பனே ஸ்தோத்திரம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்கிற கர்த்தருடைய சமூகம் விசேஷித்த உமது அதிசயமான கிருபைகளை காண பண்ணுவீராக. பிள்ளைகள் கடந்து செல்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் தகப்பனே சத்ருவானவனுடைய எல்லா கிரியைகளையும் முறியடித்து ஜெயமாய் நடக்க பண்ணுவீராக. தகப்பனே ஸ்தோத்திரம். பரிசுத்த ராஜா மிஸ்ஸோ அதிகாலை வேளையிலே உம்மை தேடினதான சவுலுக்கு கர்த்தர் கிருபையாக இறங்குனீங்களப்பா. எல்லா சத்துருக்களின் மீதும் ஜெயம் கொடுத்தீங்களே, அதே தேவன் இன்றைக்கும் பிள்ளைகளுடைய காரியங்கள் ஜெயமாயிருக்கும்படி நடத்துவீராக. தகப்பனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண பண்ணுகிற கர்த்தருடைய சமூகம், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற கர்த்தருடைய சமூகம் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ராஜா நீர் கூட இருந்து கர்த்தாவே தகப்பனே அதிசயமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி நடத்துவீராக. எல்லா சத்துருடைய கிரியைகளையும் கட்டுகளையும் உடைப்பீராக. தகப்பனே நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, பரிசுத்த ராஜாவுடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு.